சின்ன சேலம் டாக்டர் சுதா கண்ணன் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ராகு கேது பெயர்ச்சி பற்றிய விஷயங்களை நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். விருச்சக ராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்றத பத்தி பார்க்க போறோம். விருச்சக ராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துல ராகு, பத்தாம் இடத்துல கேது. மேக்சிமம் வந்து பத்தில் ஒரு பாவியாவது இருக்கணும் தொழில் விஷயம் நல்லா இருக்கிறதுக்காக. அப்ப கர்மஸ்தான அமைப்புல கர்மம் பண்ணக்கூடிய, அதாவது தொழில் செஞ்சு பொழைக்கக்கூடிய விஷயத்துல பத்தில் ஒரு பாம்போ பழுதோ போடுன்ற ஒரு பழமொழி இருக்கு. இப்ப கேது உட்கார்ந்துருக்காரு. அப்ப தொழில் விஷயத்துல ஏதாவது கொடுக்கறதுக்கு வாய்ப்பு வரும் தான். கேது உட்கார்ந்துட்டதுனால தொழில் தடையாயிடும் அப்படின்ற விஷயம் கிடையாது. கேது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பண்ணக்கூடிய தொழில்காரங்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றம் தான் இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா வக்கீல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இபி டிபார்ட்மெண்ட் மாதிரி இருக்கிறவங்களுக்கு, டெக்ஸ்டைல்ஸ்ல இருக்கிறவங்களுக்கு, நூல் தறி இருக்கிறவங்களுக்கு, தையல் கடை மாதிரி வச்சிருக்கிறவங்களுக்கு, இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருக்கவங்களுக்குலாம், சித்தா ஆயுர்வேதா இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கவங்களுக்குலாம் அதுக்கான படிப்பு, அதுக்கான வேலை வாய்ப்பு, அதனுடைய தொழில் வளர்ச்சிகள் நல்ல முன்னேற்றம் கொடுக்கும் அப்படின்ற மாதிரி நல்லா இருக்கு. அதே மாதிரி நாலுல ராகு இருக்காங்க. தாய்க்கு உடல்நிலை ஆரோக்கியத்துல பிரச்சனை வரலாம். தாய் வழி சொத்துல ஏதாவது தொந்தரவுகள் வந்துடலாம். அதனால அம்மாவுடைய ஆரோக்கியத்தை கவனமா பார்க்கணும். ராகு பகவான் நாலுல இருக்கிறது உங்களுக்கு நல்ல பெரிய சொத்து பத்துக்களை பெருக்கி கொடுக்கக்கூடிய சூழல் நல்லா கொடுக்கும். அப்ப வந்து நல்ல பெரிய பிரம்மாண்ட வீடு கட்டக்கூடிய சூழ்நிலை, நல்ல சொத்து வாங்கக்கூடிய சூழ்நிலை, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும். கடன் தொந்தரவை கவனத்துல வச்சுக்கிட்டு அந்த விஷயங்களை செய்யறது நல்லது. யோகம் இருக்கு அப்படின்ற விஷயம் வரைக்கும் தான் நாங்க சொல்லுவோம். அந்த யோகத்தை சக்சஸ்ஃபுல் பண்ண முடியுமான்றது அவங்கவுங்க ஜாதகத்தை வச்சு தான் நீங்க அனலைஸ் பண்ணிக்கணும். ஆனா அந்த வாய்ப்பு இருக்கா அப்படின்னா அந்த வாய்ப்பு நல்லா இருக்கும். அப்ப சொத்து பத்துக்கள் பெருகக்கூடிய வாய்ப்பு அப்படின்ற விஷயங்கள் நல்லா இருக்கு. விருச்சக ராசி அன்பர்கள் இதை பயன்படுத்திக்கலாம் அப்படின்ற மாதிரி நல்லா இருக்கும். நன்றி, வணக்கம்.